உலகெங்கும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். தைப்பூசத்துக்கு ஒரு விவாத அரங்கம். ஒரு பத்தாண்டு பின்னோக்கி போனீங்கன்னா இப்படி ஒன்று நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டமே தமிழ்நாட்டில் இல்லாத நிலை தான் இருந்துச்சு. சரியா ஏற்கனவே அண்ணன் செந்தில்நாதன் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி என்ற ஒரு படைப்பிரிவை உருவாக்கி முருகனை கையில் எடுத்தது, வேல் வழிபாட்டை கையில் எடுத்தது. அனைவரும் இன்று வேலை தூக்கி நிற்கிறார்கள். இந்த மாற்றத்தை ஏற்படுத்த அண்ணன் சீமான் அவருடைய குரல், முருகனை தூக்கிட்டு வந்தோம், நீங்க வந்து முருகனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்தீங்க, நாங்க அதை மாற்றி அமைச்சோம், அது பத்திக்குச்சு. இங்க என்னன்னா அது வரைக்கும் இங்க நடந்த அரசியல் ஆர்எஸ்எஸ்ஆ இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், அவர்களை சேர்ந்த இந்து முன்னணியா இருக்கட்டும், அவர்கள் செய்த அரசியல் இங்கு ராமரை வைத்து செய்தால் இங்க செல்லுபடி ஆகாது, இங்க மார்க்கெட் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, விநாயகரை வச்சு ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் செய்து பார்த்தாங்க. ஆனாலும் செல்ஃப் எடுக்கல. அப்போ வேற என்ன பண்றதுன்னு பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சி முருகனை தூக்கி வந்தது. அப்போ இங்க எது வளர்ந்து வந்தாலும் அதை அபகரிப்பது, அதுதான் ஆரிய அரசியலின் தொடர்ச்சியான நிலையா இருக்கு. அப்படித்தான் முருகனை கையில் எடுக்கிறதுக்கு காத்திருந்தார்கள். அதற்கு வழி கொடுத்தது யார்? திராவிட அரசியல், திராவிட விடுதலை கழகம், திராவிட கழகம் அவர்களை சார்ந்த அந்த கருப்பர் கூட்டம் செய்த வேலை தான் இந்த கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி பேசியது. அவ்வளவுதான், வாய்ப்பு கிடைச்சது, உடனே குதிச்சுட்டாங்க பாஜக.
அப்ப அவங்க பேசினப்போ நியாயமா நீங்க தானே முதல்ல களத்துல குடிச்சிருக்கணும்.
வேல் நாங்க நாங்க எதிர்த்தோமே, நாங்க எதிர்த்தோமே, ரெண்டு பேரையும் எதிர்த்தோம், ரெண்டு பேரையும்.
நாங்க தான் முதல்ல எடுத்தோம்னு சொல்றீங்கல்ல, ஆனா பிஜேபி தானே எடுத்துச்சு அது. ம்
அது கரோனா காலகட்டம், உங்களுக்கு நினைவு இருந்தா அப்ப வெளியே போய் போராட முடியாது.
ம்
அதனாலதான் அப்போ நடந்த யாத்திரையும் வந்து அந்த அரசு முடக்கியது.
ஆமா ஆமா.
அப்ப கடுமையாக நாங்க வந்து எதிர்த்தோம் இரண்டு தரப்பையும். நீங்க எதுக்கு செய்றீங்கன்றதையும் புரிந்துதான் எதிர்த்தோம், அவங்க எதுக்கு கையில் எடுக்கிறாங்கன்றதையும் தெரிஞ்சுதான் எதிர்த்தோம். அதே நிலைதான் இன்று திருப்பரங்குன்றத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடங்கி வைத்தது திமுக, அதை கையில் எடுத்து அரசியல் செய்வது பாஜக. இப்ப இந்த நிலையை புரிஞ்சுதான் நாங்க வரோம். முத முருகன் யாரு? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும்னு எங்கள் தமிழ் மறை திருக்குறள் சொல்லுது. அப்படி குறிஞ்சி நிலத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு தமிழ் மன்னன் அவன், தமிழ் முன்னோன். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், முப்பாட்டன் முருகன் என்று அவரை போற்றி கொண்டாடுகிறோம். அப்படி நாங்க கொண்டு வரும்போது அவர் தமிழ் கடவுள், அவங்களே சொல்றாங்க, அவங்க பேசும்போதே சொல்றாங்க தமிழ் கடவுள்னு. அப்ப மூன்று திராவிட கட்சிகள் எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? இங்கே யார் இருக்கிறது தமிழ்?
திராவிட கட்சிக்கு தமிழ் பேசவே கூடாதுன்னு சொல்லுங்க போல இருக்கு. நீங்க ஏன் தமிழ்ல பேசுறீங்கன்னு கேட்பீங்க போல இருக்கு.
நீங்க திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட வெற்றி கழகம் பேர் வச்சுட்டு திராவிடருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க எதுக்கு முருகனை வந்து கை வைக்கிறீங்க? அடுத்தது பாரதிய. முருகன் காலத்துல ஏதுங்க திராவிடம், ஏதுங்க பாரதியம்? அதனாலதான் சொல்றேன், அவர் எங்கள் இறை முன்னோன்.
தமிழ் முன்னோன், எங்கள் முப்பாட்டன். இப்ப இப்படி சொல்ற எங்களுக்கு முருகன் அருள் பாவிப்பாரா, அல்லது அவரை எதிர்த்து களமாடி இன்று தேர்தலுக்காக அவரை கையில் எடுக்கும் திராவிட கூடாரத்துக்கோ, அல்லது தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதற்காக திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்லும் பாஜக கும்பலுக்கா, யாருக்கு அருள் பாவிப்பார்? நிறைய குற்றச்சாட்டுகள். அதுல நாம் தமிழர் கட்சியை பார்த்தும் இரண்டு தரப்புமே குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அதுல முதன்மையா பிராமண கடப்பாறையை எடுத்த பிறகு நீங்க முருகனை பேசினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அதிமுக தரப்புல இருந்து எழுப்புனாங்க. அவங்க கட்சி பெயர்ல வைத்திருக்கிறாங்களே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அண்ணா சொன்னது என்ன தெரியுமா? பிராமணர்களை வைத்தே பிராமணியத்தை ஒழிப்போம்னாரு. அது பிராமண கடப்பாறை இல்லையா அண்ணா?
நீங்க இந்த கடப்பாரை எடுத்து திராவிடத்தை தான் ஒழிப்போன்னு இருக்கீங்க, நீங்க பிராமணியத்தை ஒழிப்போன்னு சொல்லலையே.
ஆமா ஆமா, அதுக்கு அதுக்கும் சொல்றோம்.
ம்
அதுக்கு ஒரு முன்னோடி இருக்காரு. அவர் யாருன்னா அந்த அண்ணாவின் முன்னோடி பெரியார் ஈவேரா அவர்கள்.
ஆ
அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆச்சாரியார் மற்றும் பிராமணர்கள் துணை கொண்டு திராவிட நாடு அமைப்போம் அப்படின்னாரு. திராவிட நாடு அமைக்கிறதுக்கு பிராமணர்கள் உதவலாம். இன்னைக்கு நீங்க இவ்வளவு பிராமண எதிர்ப்பு பேசின பிறகு அந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கு அந்த பிராமணர்கள் உதவக்கூடாதா? பாரதியின் கருத்து இந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கு உதவும் என்றால் அந்த பாரதி என்கிற கடப்பாறையை எடுப்போம்ங்கிறதா நாம் தமிழர் கட்சி சொன்னது. இப்ப இது பரவாயில்ல, சரி இவ்வளவெல்லாம் பேசுறாங்களே, தமிழ் கடவுள் தமிழ் கடவுள்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஒருத்தர் விடாம எல்லாரும் சொல்லிட்டாங்க. அந்த வகையில நமக்கு மகிழ்ச்சி தான். அது அதைத்தான் நாங்க எங்களோட வெற்றினே சொல்றோம். திராவிட அரசியல் அவங்க அவங்களோட முன்னோடிகளா யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, கடவுளையும் உள்ள இழுத்துட்டு வந்தாங்க. திராவிட திராவிட அரசியலின் முன்னோடி யார்? முருகனா? அவங்களோட சட்டத்துறை அமைச்சர் சொன்னார், ரகுபதி அவர்கள் சொன்னார், திராவிட அரசியலின் முன்னோடி முருகன் அல்ல ராமர் என்றார். ராமர் எதிர்ப்பு பேசிதானங்க திராவிட அரசியலை செஞ்சீங்க. ராமர் தான் உங்க திராவிட அரசியலின் முன்னோடின்னு உங்க அமைச்சர் சொன்னாரு. அப்ப ஏன் நீங்களாம் எதிர்க்கல? இன்று வரை யாரும் எதிர்க்கலையே, ஏன்? அதிமுக தரப்புல பேசும்போது திராவிடம் தான் இல்லையே, நீங்க அப்புறம் முருகரை வச்சு அதை எப்படி எதிர்ப்பீங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த தரப்புல இருந்து வந்து திராவிடம்னா மொழி, திராவிடம்னா இனம் நாங்க அம்மா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். முத திராவிடம்னா என்னன்னு அவங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். அடுத்து முருகன் வந்து இந்து கடவுள் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல இருந்து அக்கா சொன்னாங்க. இந்து கடவுள் தானே, அவரை ஏன் நீங்க தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே கொண்டு போகல? இந்து கடவுள் தானே, வடநாட்டுல கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்திலையும் முருகனுக்கு விழா எடுக்க வேண்டியது தானே, தைப்பூச திருவிழா நடத்த வேண்டியதானே, ஏன்? ஆனா நீங்க திருப்பரங்குன்றத்துல போய் என்ன செஞ்சீங்க? முதல் படை வீட்டில் போய் நீங்கள் செய்த வேலை என்ன? திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம்னு பேசினாரு. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு கருத்து.
அப்ப அந்த கருத்தை எதிர்த்து நாங்களும் சமத்துவம் பேசுகிறோம்ன்ற அதிமுக எங்க எதிர்த்தது? ஒரு தீக்குச்சியை வைத்து விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் கொளுத்தலாம். நீங்க ஒரு விளக்கை வைத்து நாட்டையே கொளுத்த பார்க்கிறீர்கள். அப்ப எப்படி பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியும்? இதுல முருகன் யாருக்கு அருள் பாவிப்பார்? எல்லாருமே பேசியாச்சு. முருகன் எங்கள் முப்பாட்டன், முருகல் முருகன் எங்கள் இறையோன், எங்கள் முன்னோன், எங்கள் முப்பாட்டன்னு சொன்ன எங்களை நாம் தமிழர் கட்சியை முருகன் அருள் பாவிப்பாரா? வீரத்தமிழர் முன்னணி வெல்வது ஒன்றே முதற்பணி என்று ஆர் எஸ் எஸ் செய்த இந்து அரசியலுக்கு எதிராக பண்பாட்டு புரட்சியாக வைத்து இந்து என்பது எங்கள் அடையாளம் அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்று முன்வைத்து முருகன் எங்கள் முப்பாட்டன், வேல் எங்கள் அறிவின் ஆயுதம் அப்படின்னு முன்வைத்து அரசியல் செய்த நாம் தமிழர் கட்சிக்கு அருள் பாவிப்பாரா? அம்மா சொன்னாங்க, சமஸ்கிருதத்துல எப்படி நம்ம முருகனுக்கு போய் தமிழ் கடவுள் அவருக்கு சமஸ்கிருதத்துல எப்படின்னாங்க. அம்மா, நீங்க கேட்க வேண்டியது உங்க அரசை எதிர்த்து, உங்கள் அமைச்சரை எதிர்த்து. நாங்க பல முறை கேட்ட பிறகு, அழுத்தம் கொடுத்த பிறகு, திருப்பரங்குன்றத்திலேயே வந்து முழங்கிய பிறகு நீங்க செய்யலைன்னா நாங்க செய்வோம் அப்படின்னு அறிவிச்சோம். போர் அறிவிப்பது செய்த பிறகு செய்கிறோம் என்று அறிவித்து விட்டு அப்போதும் முழுமையாக அதை செய்யவில்லை. கலசத்தில் தமிழ் ஒழிக்கவில்லை, கருவறையில் தமிழ் ஒழிக்கவில்லை. எங்க தெரியுமா ஒழிச்சது? மைக்கில் மட்டும் ஒழிச்சது. பத்தாண்டுக்கு முன்னாடி தைப்பூசம் இங்க எப்படி கொண்டாடப்பட்டது, இன்று எப்படி கொண்டாடப்படுகிறதுன்னு போய் பாருங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் குடில் வைத்து கொண்டாடும் முறையை ஏற்படுத்தி இன்று வெற்றி காண்பிருக்கிறது கண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அப்போ
அரசியல்ல தானே புதுசா கொண்டாடுறீங்க. எங்க வீட்டுல எல்லாம் நாங்க கொண்டாடிட்டு தான் இருக்கோம். நீங்க நல்லா இருக்கேன்.
தைப்பூசம் இங்கு நீ நீங்கள் அதுதான் அரசியல்ல மட்டும் இல்ல, அரசியல்ல நானே அதுக்கு எடுத்துக்காட்டு.
நாங்க வீட்டு வழிபாடே நாங்க தான் கொண்டு வந்தோம்னா எப்படி அது? நாங்க காலங்காலமா காவடி எடுக்கிறோம், அலகு குத்துறோம், பால் குடம் எடுக்கிறோம் முருகனுக்கு.
அண்ணன் கல்யாண சுந்தரம் மேடையில பேசியிருக்கிறார், அவர் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் பேசின பேச்சுக்களை நான் வேணா உங்களுக்கு தரேன். செந்தில்நாதன் நிறைய பேர் இருக்காங்க. பத்தாண்டுக்கு முன்னாடி தைப்பூசம் இங்கு எப்படி கொண்டாடப்பட்டது, பத்தாண்டுக்கு முன்பு பத்தாண்டுக்கு முன்பு தந்தி தொலைக்காட்சி இப்படி ஒரு விவாதத்தை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கூட வந்திருக்காது.
அரசியல் மேடையில நீங்க புதுசா கொண்டாடுறீங்கன்னா நான் ஏத்துக்கிறேன். அதான் சொல்றேன், அரசியல் மேடையில புதுசு நான் ஏத்துக்கிறேன். நாங்க வீட்டிலேயே யாரும் கொண்டாடலைன்னா எப்படி அது?
ஆஹ் அதான் கொண்டு வந்து வெற்றியை கண்டிருக்கிறோம். நான் திரும்ப திரும்ப பதிவு செய்வோம். ஏன்னா தைப்பூசம்ங்கிறது, நீங்க தைப்பூசம் சொன்னாலும் அண்ணன் சீமானே ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க, தைப்பூசம் சொன்னாலும் நீங்கள் வேலை தூக்கினாலும் முருகன் என்றாலும் அவர்களுக்கு முதலில் வரும் முகம் யார் முகம்?
சரி,
அண்ணன் சீமானின் முகம். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முருகனை வைத்து அரசியல் செய்யலாம் என்று யார் நினைத்தாலும் அதற்கு கை கொடுக்க போவது முருகன்.
ஓகே.
யாருக்கு கை கொடுக்க போகிறார், அருள் பாவிக்க போறாருன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான். நன்றி, வணக்கம்.